இந்த பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியேனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் இங்கு உண்டோ சொல்வாய். நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது ஒரு வழக்கில் இருக்கிற ஒரு விஷயம். இறைவன் காமனை எரித்தவன். ஆனால் சிவசக்தி சேர்ந்து விநாயகர் பெருமானை உருவாக்குனாங்க. சிவபெருமான் முருகனை உண்டாக்கினார், நெற்றிக்கண்ணிலிருந்து உண்டாக்கினார். விநாயகர் பெருமானை வந்து உமையம்மை தன் உடம்புலேருந்து உருவாக்குனாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க சொல்கிறாங்க ஆனால் ஏன் அவங்கெல்லாம் உருவாக்குனாங்க? ஏன் அந்த ஒரு கடவுள், இந்த உல ஒரே கடவுள் தானே உண்மை. கடவுளுக்கு நிகராக இன்னொரு விஷயம் கிடையாது. அப்படி இருக்கிறப்போ இவங்கெல்லாம் ஏன் உண்டாக்குனாங்க அப்படின்னு நம்ம இந்த பதிவில் சாதாரணமாக ஒரு கதை வடிவில் பார்க்க போகிறோம். பரம்பொருள் நிலைத்த சக்தி, அதுக்கு வந்து எப்பவும் ஒரே நிலையாக இருக்கக்கூடிய கான்ஸ்டண்ட்டான சக்தி. அந்த நிலைத்த சக்தி ஒரு செயல்படணும் அப்படி அப்படின்னா அதுக்கு உந்து சக்தி ஒன்று வேணும். இப்போ நம்ம ஒரு பல்ப் எரியணும்னா நெகட்டிவ் பாசிட்டிவ் ரெண்டும் சேர்ந்தால் லைட் எரியும் அப்படின்னு சொல்கிறோம்ல. இது பொருளை நிலைத்த சக்திக்கு ஒரு உந்து சக்தி இருந்தால் அது செயல்பாடு இருக்கும். அதுக்காக இறைவன் என்ன பண்ணுறாரு, நினைக்கிறார் இந்த உலகத்தை படைக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். இந்த ஆன்மாக்கள்லாம் இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கே, இதுங்களையெல்லாம் கரை சேர்க்கணும். அப்போ இவங்களுக்கு அறிவு விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம இந்த தனு கரண புவன போகங்களையெல்லாம் படைக்கணும். இந்த ஆன்மாக்கள் கரை சேர்ந்து நம்மோடு வந்து சேரணும் அப்படின்றது இறைவனுடைய ஆசை. அப்போ அவர் என்ன நினைக்கிறாரு, சரி படைப்பு தொழிலை ஆரம்பிப்போம் அப்படின்னு நினைக்கிறார். அவருடைய ஆற்றல் வெளியில் வரணும். அதுக்கு ஒரு தன்னுடைய ஆற்றலை வெளிப்படுத்துகிறார். அதாவது ஒரே சக்தியாக இருந்தது அதை அசையும் சக்தியாக அந்த ஆற்றல்லேருந்து வெளியில் கொண்டு வர்றார். அந்த அசையும் சக்தி தான் உமையம்மை. சக்தி இல்லையேல் சிவம் இல்லை, சிவம் இல்லையேல் சக்தி இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணமும் நிலைத்த சக்தி இல்லாமல் இயங்கு சக்தி வந்துடாது. இயங்கு சக்தி இல்லைன்னா நிலைத்த சக்தி வெளிப்படாது.
வெளியில் யாருக்கும் தெரியாது, பயன் இல்லை. அதனால் சிவம் இல்லையே சக்தி இல்லை, சக்தி இல்லையே சிவம் இல்லை. இப்போ உமையம்மையாக நமக்கு, அதாவது மக்கள் உய்யும் பொருட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக, பற்றி பிடிக்கிறதுக்காக ஒரு கருணை, இறைவனுடைய கருணை வெளிப்படுது, அருள் வெளிப்படுது. அந்த கருணை, மென்மை, அன்பு, இதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு வடிவம் கொடுத்தா, ஒரு பெண் வடிவம் கொடுத்தா நல்லாயிருக்கும். அதனால் எல்லா உயிரினங்கள்லையும் பெண்மையில் ஒரு சிறப்பு என்னன்னா, அது வழியால் படைப்பு விரிவடையும். அதனால தான் மங்கையராக பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா அப்படின்னு பாடினாங்க. அந்த பெண்மை வழியால் படைப்பு தொடங்குது, அதாவது வெளிப்படுது, வெளியில் தெரியுது. ஆனால் அது வேறு வழியால் வருது. இறைவன்டேருந்து ஒரு ஆண் வடிவுக்குள்ளே வருது, வ அதுலேருந்து ஒரு பெண் வடிவுக்குள்ளே வருது, வெளியில் தெரியுது. ஆனால் வெளியில் தெரியிற இடம் எதுன்னா பெண்மை. இப்போது அது எல்லா உயிரினத்துக்கும், மரம் செடி கொடியிலேருந்து அத்தனைக்கும் ஒரு விஷயம். அது மாதிரி வெளிப்படக்கூடிய இடம் பெண்மையாக உருவகிக்கப்படுது. அதுபோல் எல்லா உயிரினத்துலேயும் உண்டு. ஓரறி உயிர்லேருந்து ஆறறி உயிர் வரைக்கும் அப்படி இருக்குது. அந்த நிலைத்த சக்தியிலேருந்து வெளிப்பட்ட கருணை, அருள், அன்பு, இதுக்கு நம்ம உமையம்மை அப்படின்னு வச்சிட்டோம். ஆனால் உண்மையிலே இறைவனுக்கு உருவம் இருக்கா? இல்லவே இல்லை. அந்த உருவமே இல்லாத ஒன்றை நீ போய் பற்றி பிடி அப்படின்னா ஒரு சராசரி மனுஷன், ஒரு ஆன்மா எப்படி போய் பற்றி பிடிக்கும்? அதுக்கு பற்றி பிடிக்கிறதுக்கு ஏதாவது பற்றுக்கோடு வேணும். இறைவனுக்கு பற்றுக்கோடு தேவையில்லை. ஆனால் ஒரு சராசரி ஆன்மாவுக்கு ஒரு பற்றி பிடிக்கிறதுக்கு ஒன்று வேணும். அதுக்காக இறைவன் ஒரு வடிவு கொண்டு வந்து காமிக்கிறார். ஏதோ ஒரு காரணத்தால் வருவார், வெளிப்படுவார். அப்போது மானிட உருக்கொண்டு வரும்பொழுது உமையம்மையாக உருக்கொண்டு வந்து ஒரு ஞானிக்கு அந்த வடிவத்தை காட்டுறார். அவங்க மற்றவங்களுக்கு வழி வழி காமிச்சிட்டு போகிறாங்க. எந்த முருகனோ விநாயகரோ உமையம்மையோ நாமே ஒரு தனி மனிதன் கண்டுபிடிச்ச ஒரு வடிவம் கிடையாது. இறைவன் அந்த வடிவில் வந்தார். வந்ததை அவங்க வழி வழி கொடுத்துட்டு போகிறாங்க, அவ்வளவுதான். அந்த உமையம்மை என்ன பண்ணுறாங்க, படைப்பு தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் என்ன வேணும், உய்யணும் அப்படின்னா இந்த உயிர்கள் இறைவன்கிட்ட வந்து சேரணும்னா அதுக்கு ஞானம் வேணும். அதனால் என்ன செய்கிறாங்க, ஞான வடிவினனாகிய விநாயக பெருமானை அவங்க வெளிப்படுத்துகிறாங்க, ஞான வடிவாக வெளிப்படுத்துகிறாங்க.
இப்போது நிலைத்த சக்தியிலிருந்து அவருடைய கருணை, அவருடைய அருள் உமையம்மையாக வெளிப்பட்ட மாதிரி உமையம்மையிலிருந்து ஞானம் வெளிப்படுது. முதல்ல அறிவு கொண்டு தானே எந்த ஒரு செயலையும் செய்ய முடியும். ஞானம் இல்லாமல் செய்கிற செயல் எப்படி வெற்றியாக இருக்கும், சரியாக இருக்கும், முழுமையாக இருக்கும்? அதனால் முதல்ல ஞானத்தை வெளிப்படுத்துகிறாங்க. இப்போது வந்தாச்சு. ஒரு கல்வியா செல்வமா வீரமா அப்படின்னு இருக்கும். இப்போது ஞானம் வந்தாச்சு. அதுக்கடுத்து ஒரு வீரம் வேணும் இல்லையா சாதிக்கிறதுக்கு. அப்போ வந்து அரக்கர்கள்லாம் தொந்தரவு பண்ணுற மாதிரியும், இற தேவர்கள்லாம் கஷ்டப்படுற மாதிரியும், இறைவன் அவங்கள காக்கிறதுக்காக முருகனை உண்டாக்குன மாதிரியும் எல்லாமே ஒரு கதை. ஆனால் இந்த ஆன்மாக்களுடைய ஆணவத்தை அழித்து உய்ய வைக்கணும், கரை சேர்க்கணும், தன்னோட சேர்த்துக்கணும், அந்த ஆன்மாக்களை தனக்குள்ள ஒடுக்கிக்கணும். அதுக்காக இத்தனை வடிவங்களை இறைவனே கொடுக்குறார். இறைவனே தான், வேற யாரோ தனிப்பட்டவங்க கண்டுபிடிக்கல. ஆனால் அவர் வரும்பொழுது அந்த வடிவில் வர்றார். அப்போது மற்றவங்களுக்கு அது பற்றி பிடிக்கிறதுக்கு ஒரு பற்றுக்கோடு கிடைக்கிது. இப்போது முதல் முதல் ஞானத்தை வெளிப்படுத்தியாச்சு. அவருடைய அருள் வெளியில் வந்தது, ஞானம் வெளியில் வந்தது, வீரம் வெளிப்படுது. இப்போது மா நம்ம உடம்பெல்லாம் மாயையால் உருவாக்கப்பட்ட உடல். இந்த மாயையை கொண்டு உருவாக்கப்பட்ட அத்தனையும் தோற்றம்னு ஒரு ஒரு ஒன்று இருக்குது அப்படின்னா அழிவுன்னு ஒன்று கட்டாயமாக இருக்குது. எப்போ தோன்றுச்சோ அந்த பொருள் கட்டாயமாக அழிஞ்சே தீரும். இந்த மானிட உருவுக்கு மனிதர்களுக்கு மற்ற ஐந்தறிவு உயிர் வரைக்கும் விட்டுடுவோம், ஆறறிவு உயிருக்கு மட்டும்தான் பகுத்தறிவு இல்லையா? அப்போ இவங்க என்ன செய்யணும்? மற்ற பிறவியெல்லாம் கடந்து தான் இங்கே வந்திருக்கோம், நம்ம எல்லாமா பிறந்துட்டோம், அது எல்லா மகான்களும் சொல்லிட்டாங்க. இப்போ ஆறாவது அறிவு நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா நாம் என்ன செய்யணும்? ஆமாம், நாம் ஏன் பிறந்தோம், ஏன் இங்கே வந்தோம், ஏன் நம்ம வேற எங்கேயானும் போயிருக்கக்கூடாது, நாம் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம், நமக்கு யார் இந்த சந்தோஷத்தை கொடுத்தது, நமக்கு இந்த உடம்பு எப்படி கிடைச்சிது? அம்மாவை நம்ம தான் நிறைய பார்க்குறோம்ல, அப்போ நம்ம யோசிக்கிறோமா? ஒரு சின்ன பனித்துளி அளவுக்கு அளவுக்கு போன ஒரு சின்ன விஷயம் ஒரு முழு வடிவம் கொண்டு வெளியில் வருது. அந்த வடிவத்தை செய்யறது யார்? அந்த சிற்பி யார்? இதை இவ்வளவு நேர்த்தியாக எப்படி செய்கிறாங்க? வெளியில் கொண்டு வர்றப்போ எந்த ஆற்றல் அதை வெளியில் கொண்டு வருது? உள்ளுக்குள்ளே என்ன நடக்குது?
என்ன தினசரி மாற்றங்கள் நம்ம உடம்புல நடக்குது, இதெல்லாம் நம்ம கண்ணால் பார்க்குறோம். உட்கார்ந்து யோசிக்கிறது மட்டும்தான் இல்லை, எல்லாருக்கும் எல்லா உண்மையும் தெரியும். இந்த உண்மைகள் தெரியாதவங்க ஒருத்தர் கூட கிடையாது. அவங்க படித்தவங்க படிக்காதவங்க அதெல்லாம் கிடையாது. அனுபவம் கொண்டு இது எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை. ஆனால் யோசிக்க நேரம் இல்லை, அவ்வளோதான். இதை பற்றி சிந்திக்க நேரம் இல்லை, அது மட்டும்தான் அங்கே பிரச்சனை. உட்கார்ந்து யோசிக்க இதையெல்லாம் நம்ம யோசிப்போம். சரி, இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்? நேற்றுக்கு நாம் நினச்ச மாதிரியே நடக்கலை, நம்ம நினைக்காத இது எப்படி நமக்கு கிடைச்சிது? இதை யோசிக்கிறப்போ நமக்கும் மேலே ஒரு ஆட்டு வைக்கும் சக்தி இருக்குது அப்படின்றது எல்லாருக்கும் புரிய வரும். நம்ம கேட்டால் இந்த இதயம் வந்தது, நம்ம கேட்டால் இந்த இரைப்பை வந்தது, நம்ம கேட்டால் இந்த கண்ணு வேலை செய்யுது, நம்ம சொல்லியா இந்த காது இப்படி வேலை செய்யுது, நம்ம கேட்டால் பேசுகிறோம், நம்ம கேட்டால் சிந்திக்கிறோம், இல்லையே. இதை எல்லாத்தையும் அப்படியே ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா உட்கார்ந்து யோசிக்கணும். அந்த உட்கார்றதுக்கு ஒரு அமைதி வேணும். நம்மளை நாமளே யோசிக்க யோசிக்க பல கேள்விகளுக்கு நமக்கு விடை கிடைக்கும். அது போல் ஆமாம், நம்ம எங்கேருந்து வந்தோம், ஏன் வந்தோம், திரும்ப என்ன ஆக போகிறோம், இதெல்லாம் உண்மையா? நம்ம கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் உண்மையா? தெரியாமையும் நடக்குதா? ஆமாம், நம்ம வாழ்க்கையிலே நிறைய நடக்குதே. நம்ம நினைக்காதது, நம்ம கண்ணுக்கு தெரியாதது நடக்குதே. நம்ம கண்ணுக்கு இப்போ சூரியன் எங்கே இருக்குன்னு கண்ணால் பார்க்குறோம், தெரியும். கண்ணுக்கு தெரியாத இடத்துலையும் வெளிச்சம் இருக்கே, இருட்டு இருக்கே, மாறுதே. இந்த சூரியன் அங்கே போகுதே, அந்த சூரியன் இங்கே வருதே, அங்கே இருக்கிற இரவு இங்கே வருதே, எப்படி வருது? யார் இதையெல்லாம் சுற்றி வைக்கிறாங்க? எது சுற்றுது, எது பேசாமல் இருக்குது? யார் சுற்றி விட்றாங்க? என்ன வேகத்தில் சுற்றுது? இது எப்படி தினமும் நடக்குது? இதையெல்லாம் நம்ம நிறைய உட்கார்ந்து பல கேள்விகளை நம்ம கேள்விகள் கேட்பதனாலே நமக்கு பல பதில்கள் தெரியும், வாழ்க்கை முன்னேறும், வளர்ச்சி இருக்கும். அதே போல் நம்ம கேள்விகள் கேட்க கேட்க நமக்கு சிந்தனைகள், தெளிவுகள் அதிகமாக கிடைக்கும். அந்த மாதிரி பல ஆயிரம் செய்திகளை நம்ம மூளை மனசு வச்சு புரட்டி புரட்டி நம்ம பார்க்குறோம். ஒரு புள்ளியை தொட்ட உடனே எல்லாத்தையும், இப்போ ஃபோன் கையில் ஒரு ஃபோன் இருக்குன்னு இப்போ சுலபமாக புரியறதுக்காக ஒரு ஃபோன் இருக்குது, அதை ஆன் பண்ணுறோம். ஆன் பண்ண உடனே ஏதோ வருது, அதுக்குள்ளே போய் அதில் ஒன்றை தொடுறோம், அது விரிஞ்சிக்கிட்டே போகுது. அதில் ஒன்றை தொடுறோம், அதுக்குள்ளேருந்து பல விஷயங்கள் விரியுது. திரும்ப எல்லாத்தையும் நம்ம ஆஃப் பண்ணணுன்னா நிறுத்திடணும். எல்லாம் வெளியில் என்னென்னவோ வந்ததே, மணிக்கணக்காக வந்ததே, நாள் கணக்காக வந்ததே, பல பல விஷயங்கள் வந்ததே, எங்கே போச்சு? எல்லாம் ஒரு மையப்புள்ளியில் இத்தனோண்டு காடுக்குள்ளே போய் அடங்கி போச்சு, சிம்முக்குள்ளே. இப்போ அந்த ஃபோன் வேலை செய்யணுன்னா அதுக்குள்ளே பேட்ரி இருக்கணும், அதை தொடுறதுக்கு ஒரு ஆள் வேணும், அதை எப்படி செய்யணும்னு தெரிஞ்சு செய்யறதுக்கு ஒரு ஆள் வேணும். ஃபோன்றது ஒரு கருவி, அதை எப்படி செய்யணும் பயன்படுத்தணும்னு தெரிஞ்சவங்க பயன்படுத்தணும். அதுக்கு பேட்ரி வேணும், அதை தினமும் மின்சார சார்ஜ் ஏற்றணும். இது இல்லாமல் காசு கொடுத்து அதுக்கு சார்ஜ் பண்ணணும். இப்போ இத்தனை வேலைகள் செய்தால் மட்டும்தான் அந்த ஃபோனை நம்ம பயன்படுத்த முடியும். ஃபோன் செய்யறது அதுக்குள்ளே அத்தனை சின்ன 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 கருவிகள் வைக்கிறது, அதை மின்சாரத்தில் கரண்ட்டு போடுறது, காசு கொடுத்து டாப்அப் பண்ணுறது, அது இதுன்னு சார்ஜ் பண்ணுறது, அதுக்கப்புறம் அதில் சிம் கார்டு இருக்கணும், அதுக்கப்புறம் இத்தனை சார்ஜும் இருக்கணும், இருந்து அதை ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சு எங்கே கை வச்சா என்ன வரும் அப்படின்னு தெரியணும். விரிஞ்சு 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 பல லட்சம் தகவல்களை அது கொடுக்குது. திரும்ப ஒரு பட்டனை தொட்டால் எல்லாம் போய் உள்ளே உட்காந்து போகுது. வெறும் இன்ஸ்ட்ருமெண்ட்டை தூக்கி வச்சிடுறோம். இதுவும் படைப்பு தொழிலும் என்ன பெரிய வித்தியாசம்! இது என்ன இத்தனை உள்ள என்னென்ன பார்ட்டுக்கு எது எது எப்படி வேலை செய்யுது தெரியுமா நமக்கு? எல்லா ஃபோனை பயன்படுத்துகிறவங்களுக்கும் அத்தனையும் தெரியுமா? அத்தனை உபகரணங்களோட பேர் தெரியுமா? ஃபோனை பிரித்து பார்த்தா எல்லாம் ஒன்றே ஒன்று தான் இருக்கா? எத் அதை பிரித்து பாருங்கள், எத்தனை புள்ளிகள் இருக்குது, ஒவ்வொரு புள்ளிக்கும் ஒரு பயன்பாடு இருக்குது. அத்தனையும் சேர்ந்தாதான் ஒரு ஃபோன் வேலை செய்யும். அதுபோல் நம்ம உடம்பு அதை பயன்படுத்த தெரியணும். எல்லாரும் இந்த உடம்ப பாரதியார் சொன்னார்ல, நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ அப்படின்னு சொன்னார். ஒரு ஃபோனை வச்சுக்கிட்டு பயன்படுத்தலைன்னா அது பாழ் இல்லையா, வீண் இல்லையா, வேஸ்ட் இல்லையா? அது பயன்படுத்தினா அதனால் பல விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி நம்ம உடம்பை கொண்டு நாம் அறிவு விளக்கம் பெறணும் அப்படின்னு முதல்ல நினைக்கணும்.
இது ஏன் இப்படி நடக்குது, ஏன் இப்படி நடக்காமல் இருக்குது, இதுக்கு யார் காரணம்? அந்த காரணமாக இருக்கிறவங்களுக்கு ஒரு thanks சொல்ல வேணாமா? நம்ம எழுதுறதுக்கு பேனா வேணும். பேனா நம்மக்கிட்ட இல்லை, ஒருத்தர் கொடுக்குறாங்க. நம்ம ஒரு நிமிஷம் அந்த பேனாவை கொடுத்துட்டு திரும்ப வாங்கிக்குவாங்க. ஒரு ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறோம், ஒரு கையெழுத்து போடுறோம். அந்த ஒரு நிமிஷம் ஒரு பேனா கொடுத்தவங்களுக்கு நம்ம ஒத்தாச உதவி பண்ணுவோம், அதாவது நன்றி சொல்லுவோம் இல்லையா? உதவி பண்ணவங்களுக்கு அந்த சின்ன உதவிக்கே நம்ம நன்றி சொல்ல விஷயம் நல்ல விஷயம்னா நிறைய கொடுத்துருக்குற சின்ன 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 சின்னதாக நம்ம உடம்புக்குள்ளே இவ்வளவு கருவிகளை கொடுத்து அத்தனையும் வேலை செய்ய வச்சு அதுக்கு எப்போ ரெஸ்ட்டு கொடுக்கணும்? இது ஃபோன் நாம் நினச்சா நாம் நிறுத்துகிறோம், நாம் ஆன் பண்ணுறோம். ஆனால் இங்கே நிறைய விஷயங்கள் தானே நடக்குது. அந்த அத்தனையும் யார் உட்காந்து வேலை செய்கிறாங்க நமக்காக? ஒரு உடம்புக்குள்ளேருந்து கழிவு பொருள் வெளியில் போகிறது நம்மளை கேட்டு போதா? சுவாசம் நம்மளை கேட்டு போதா? வெளியில் வர்ற கார்பன் டை ஆக்சைடு நம்மளை கேட்டு வருதா? இத்தனை வேலை செய்கிறாரே ஒருத்தர், யாரோ ஒருத்தர் செய்கிறாங்கல்ல. ஒரு வேலை நடக்குதுன்னா செய்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். அது செய்கிறாங்கன்னு தானே அர்த்தம். தாமே நடக்காது, நடத்தி வைக்கிறவங்க ஒருத்தர் வேணும். இந்த உடம்புக்கு உயிர் கிடையாது. உயிர் இல்லைன்னா இந்த உடம்புக்கு பிரயோஜனம் கிடையாது. அப்போ இந்த உடம்புக்குள்ளே இவ்வளவு நடக்குதுன்னா யாரோ நடத்தி வைக்கிறாங்க தானே. ஒரு இவ்வளோ நாள் இருந்த உடம்பு ஒரு விஷயம் இல்லைன்னா கீழே விழுந்து போது அது எதுவுமே செய்யாது. அப்போது அந்த உடம்பு தானே இது, ஏன் செய்யலை? அப்போ யாரோ செய்ய வச்சாங்க இவ்வளோ நாள், இப்போ அது செய்யாது. ஏன்னா அந்த செய்ய வைக்கிறவர் ஜூட்டு விட்டு வெளியில் போயிட்டார், அதனால் செய்யலை. இதெல்லாம் நமக்கு தெரியுதில்ல, நிறைய பார்க்குறோம்ல, நம்மளை நம்மளே கேள்வி கேட்குறோமா? அந்த இத்தனையும் செய்கிறவருக்கு நமக்காக நாம் சுவாசிக்கணும், நாம் அசையணும், நாம் இன்பத்தை அனுபவிக்கணும். சின்ன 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 சந்தோஷங்கள் நம்மளை சுற்றி இருக்குது, அத்தனையும் நம்ம அனுபவிக்கணும் அப்படின்றதுக்காக நமக்கு இத்தனை விஷயங்களை கொடுத்து நம்ம கஷ்டப்பட்டாலும் அது வழியால் ஒன்றை கற்றுக்குறோம், நம்ம சந்தோஷப்பட்டாலும் அதன் வழியால் ஒன்றை கற்றுக்குறோம். எல்லாமே ஒரு இன்பத்தை தேடிய ஒரு ஆன்மாவோட நகர்வு தான் அது. எல்லாமே இன்பத்தை தேடிய நகர்வு. எல்லாமே வாழ்வியல்னு பார்த்தா சிற்றின்பம் பெரிய விஷயமா, அதுக்கும் மேலே அப்படின்னு யோசித்தா அது பேரின்பத்தை தேடிய அசைவு, நகர்வு, பயணம். நம்முடைய மனசில் இது சிற்றின்பம், அது பேரின்பம், இது உண்மை பொருள், இது பொய்ப்பொருள் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கலைன்னா என்ன பிரயோஜனம்? அதை தான் எல்லா மகான்களும் சொல்கிறாங்க. இதை தேடு, என்னன்னு தெரிஞ்சுக்கோ, யோசி. அப்போ எது உண்மை கண்டுபிடிச்சிட்டியா, அதை பற்றி பிடிச்சிக்கோ, உண்மையை பிடிச்சிக்கோ, பொய்யெல்லாம் விட்டுடு. ஏன்னா பொய்ன்றது இன்றைக்கி இருக்கும், நாளைக்கு இருக்காது, காணாமல் போயிடும். அப்போ ஒரு கடலில் நம்ம மிதந்துக்கிட்டு இருக்கோம், பிறவி கடல்லையும் மிதந்துக்கிட்டு இருக்கோம். அந்த கடலில் மிதந்துகிட்டு இருக்கிறப்போ ஒரு மரக்கட்டை கிடைச்சா அதை விட்டுடலாமா?
இல்லைன்னா நம்ம கடலில் தத்தளிப்போமே. நம்ம கண்ணு முன்னாடி ஒரு கட்டை இருக்குது, அதை நம்ம கையில் பிடிச்சி அது மேலே நம்ம ஏறி பற்றி பிடிச்சி நிம்மதியாக உட்காந்துட்டோன்னா ஒரு தோணி கிடைக்குது, ஒரு மரக்கட்டை கிடைக்குது, அதை பற்றி கெட்டியாக பிடிச்சிட்டோம்னா நம்ம மனசுக்கு பயம் இல்லைல்ல. எவ்வளவு அலை அடித்தாலும் பிடிக்கிற பிடி, நம்ம பிடி கெட்டியாக இருந்தால் கட்டாயமாக இன்னைக்கு இல்லை நாளைக்கு ஒரு நாள் கரைக்கு வந்தே சேருவோம். அது தன்னால் கொண்டு வந்து விட்டுடும். அது போல் இந்த பிறவி கடலில் நீந்தற நமக்கு இறைவனை பற்றி பிடிச்சா கட்டாயமாக நம்ம கரை சேர்ந்துடலாம் அப்படின்ற நம்பிக்கை நமக்கு இருக்கணும். இந்த பசி அப்படின்ற ஒரு உணர்வு இருக்குல்ல, அந்த பசி ஏற்படுறப்போ கண்ணுக்குட்டி என்ன செய்யும்? போய் தாயை தேடும். அந்த தாயை தேடின உடனே என்ன செய்யும்? போய் மடியில் முட்டி பால் குடிக்கும். அப்போ மாட்டுக்கு, பசுமாட்டுக்கு என்ன நடக்கும்? பால் சுரக்கும். இப்போது அந்த பசுவுக்கு பால் சுரக்கிற மாதிரி எப்போ சுரக்குது? கன்றுக்குட்டியை நினைக்கும் பொழுது தாய்க்கு பால் சுரக்கும். தாயை நினச்சி கன்று போய் மடியை முட்டும் பொழுது பால் சுரக்கும். நாம் இறைவனாகிய அந்த தாயை தேடி ஆன்மாவாகிய நாம் போய் முட்டணும். நமக்கு பசி வரணும். அந்த ஆன்ம பசி வந்தால் மட்டும்தான் அவங்க இந்த இறை நாட்டம் வரும். அந்த பசி வந்த பிறகு அவங்க போய் தாயை கன்று முட்டுற மாதிரி நாம் போய் முட்டி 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 இறைவனை கேட்கும் பொழுது, அழும் பொழுது தாயினுடைய மடியிலேருந்து பால் சுரக்கும். அந்த பால் பசுவின் பால் அல்ல. நமக்கு நாம் முட்டை முட்டை நமக்கு கொடுக்கறது ஞானப்பால். எல்லா எல்லா பசுவும் எல்லா நேரத்துலேயும் கன்றுக்கு பால் ஊட்டிடுறதில்லை. இருபத்தி நாலு மணி நேரமும் பால் ஊட்டுறதில்லை. அந்த முட்டும் பொழுது தானே ஊட்டுது. அந்த ஞானப்பாலை ஊமையம்மை கொடுக்குறாங்க. நம்ம மாதிரி அவங்க சாதாரண மனுஷால மாயையால் படைக்கப்பட்ட உடம்பா அவங்களுக்கு தனங்கள் கற்பிக்கிறோம். அந்த தனங்கள்லேருந்து அவங்க பால் கொடுத்தாங்க அப்படின்னு நம்ம ஞான சம்பந்தருக்கு பால் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறோம், அடியார்களுக்கு கொடுக்குறாங்கன்னு சொல்கிறோம். அந்த பால் பசு சுரக்கும் சாதாரண பால் அல்ல. அதை கிண்ணத்தில் பிடிக்க முடியாது. அது எல்லாம் ஒரு அதாவது ஒரு இப்படி சொன்னால் மக்களுக்கு புரியணும். இங்கேருந்து இன்னது கிடைக்கும்னா கிடைக்கிற இடத்துல த தேடி போவாங்க. அதுக்காக அப்படி சொல்லப்பட்டது. உண்மையாக இறைவனுக்கு தனங்களும் கிடையாது, அதில் பசுவுக்கு சுரக்கிற மாதிரி பாலும் சுரக்கலை. அவன் அருள் வடிவானவன், கண்ட தேகத்தில் வரக்கூடியவன். எதில் எந்த வடிவில் வேணாலும் அவன் நினச்சா வரலாம்.
நாம் நினச்சா அவனால் கொடுக்கப்பட்டது தான் நமக்கு, நம்மால் எதுவும் செய்ய முடியாது. அப்பேற்பட்ட அந்த இறைவனுடைய அந்த தனங்கள், அதிலேருந்து கிடைக்கிற பால் எல்லாமே நமக்கு சொல்லப்பட்ட கற்பனை வடிவங்கள். அவங்களுக்கு காம இச்சையே கிடையாது. இறைவன் காமனை எரித்தவன். காமனை எரித்தான்னு ஏன் கதை சொல்கிறோம்? அவனுக்கு காமை காமம், அதாவது எந்த ஆசையும், விருப்பு வெறுப்பு ஆசை, அதனால் ஏற்படக்கூடிய இன்ப துன்பம் எதுவுமே இல்லாதவன். அப்போ எப்படி அவனுக்கு காமம் இருக்க முடியும்? காமம் இல்லாதவங்களுக்கு எப்படி சாதாரண பால் சுரக்கும்? அப்போது இறைவனுக்கு வடிவம் இல்லாத ஒரு வடிவு, இறைவனுக்கு நம்ம வடிவத்தை கற்பிக்கிறது நம்ம புரிஞ்சிக்கிறதுக்காக, தெரிஞ்சிக்கிறதுக்காக, பற்றி பிடிக்கிறதுக்காக. இந்த நோக்கில் அவனுடைய அருள் நமக்கு ஞானப்பாலை ஊட்டுகிறது. ஞானம் ஞானம்ன்றது உணர வேண்டிய ஒன்று, வாயால் குடிக்கக்கூடிய ஒன்று அல்ல. நம்முடைய பக்தி வழியாக போய் அந்த ஞானப்பாலை குடிக்கணும். அவங்களுக்கு மட்டும்தான் முத்தி கிடைக்கும். அதாவது போகிற வழி சரியை கிரியை யோகம் ஞானம் எதுவாக இருக்கலாம், எந்த யோக வழி வேணாலும் போகலாம். ஆனால் ஞானத்தை தேடி அடைஞ்ச பிறகு தான் இறைவனை தரிசனம் பண்ண முடியும். அதுக்கு தான் முந்த உதித்த முதல்வா, ஞானம் வந்தால் தான் இறைவனை அறிய முடியும். அதுக்காக தான் என்ன சொல்கிறாங்க, ஞானம்தான் முன்னாடி. அந்த ஞானத்தை அடையிற வழிகள் பல பல வழிகள், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வழியால் ஞானம் அடையலாம். ஆனால் ஞானம் கிடைச்சாதான் இறைவனை அடைய முடியுன்றது மகான்களோட வாக்கியம், மகான்களோட கருத்து. வாழ்க வளமுடன். அடுத்த ஒரு கருத்தில் சந்திக்கலாம்.